ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கடையில் வாங்குகிற பேல் பூரி வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஆறு லவங்கம், ஆறு சின்ன சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் மிக்சி ஜாரில் போட்டு மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கிட்டேன் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா செவக்கட்டும். இஞ்சி பூண்டு செவந்தப்புறம் வெங்காயம் போட்டேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்தப்புறம் ஒரு நாலு தக்காளியை விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாமே நான் பச்சையாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதுவுமே போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு தூள் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டேன். மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ராஸ்மெல்லாம் போகணும். நல்லா கொதித்து சுருண்டு வரணும். கருப்பு கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு வேக வச்சுக்கிட்டேன். நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள் மசாலாம். அந்த சமயத்தில் நம்ம வேக வச்சுருக்க சன்னாவை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா கொதித்து வரும்போது சரியாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசால் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு பிளாக் சால்ட்டு போட்டுக்கிட்டேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பிளாக் சால்ட் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் போட்டுக்கிட்டேன். நல்லா கொதித்து எல்லா ராஸ்மெல்லாம் போயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு மேஷர் வச்சு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம். இப்படி செய்யும்போது கடலை வந்து ஒன்றும் பாதியமாக உடஞ்சிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மல்லித்தழை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த கிரேவி மட்டும் தனியாக செய்து கூட நம்ம சப்பாத்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ பேல்பூரிக்காக செய்திருக்கேன். இந்தளவு திக்னஸ் இருக்குது. இப்போ ஸ்டவ் அணைச்சிடலாம். ஆறுச்சுன்னா இன்னுமே நல்லா திக்காயிரும். ஒரு பவுலில் பொரி போட்டுக்கலாம். கிரேவி பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. கிரேவி போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தாங்க, நம்மளே செய்கிறனாலும் நம்மளுக்கு எப்படி டேஸ்ட்டு பிடிக்குமோ அந்த மாதிரி செய்துக்கலாம். கொஞ்சமாக கேரட்டு, வெங்காயம், வெள்ளரிக்காய் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கலந்துக்கலாம். அப்போ தான் நல்லா கலக்கும். கொஞ்சமாக மிக்சர் போட்டிருக்கேன். எல்லாமே அளவாக தான் போட்டிருக்கேன் நான். அப்படியே ஒரு தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். மேலாக கொஞ்சம் கிரேவி போட்டுக்கலாம். மறுபடியும் நம்ம வெஜ் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான ரோட் சைட் பேல் பூரி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.